தொடர்ந்து சிறப்புரை வழங்க முனைவர் திரு தமிழ் மணவாளன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிற ஒன்றில்லை, உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிற ஒன்றில்லை, ஊர்வனவும் பரப்பனவும் நேரே தெய்வம். பயிலும் உயிர் மட்டுமன்றி இங்கே பார்க்கின்ற பொருளெல்லாம் தெய்வம் கண்டீர். வெயிலளிக்கும் ரவி, மதி, விண்மீன், மேகம், மேலும் இங்கே பல பலவாய் தோற்றம் கொண்டே இயலுகின்ற ஜடப்பொருள்கள் அனைத்தும் தெய்வம். எழுதுகோள் தெய்வம், என் எழுத்தும் தெய்வம் என்கிற மகாகவி பாரதியின் வரிகளோடு மிகுந்த மிகுந்த உற்சாக மனநிலையில் ஒரு நூல் வெளியீட்டு விழாவை இதற்கு முன் இத்தகைய அளவீட்டோடு நான் பார்த்ததில்லை. ஒரு தட்டு வாங்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும். ஒரு தட்டு வாங்கணும்னாலே எவ்வளவு கஷ்டப்படணும், மைக்கில் தொண்டை வத்திரும். தட்டு தட்டாக கொடுத்து, அதாவது பேசுறதுக்கு முன்னாடியே, நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தட்டு இங்கே வந்து பிரபல்யமாயிடுச்சு. இங்கே வந்து தட்டு என்பது அவ்வளவு மகிழ்ச்சியை உருவாக்கிவிட்ட ஒரு பரிசு பொருளாக அது மாறி இருக்கிறது. பரிசு பொருள் என்பது உள்ளத்தை வழங்குவது போல தான். அப்போ அந்த தட்டு வந்து அது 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 இத்தகைய உற்சாகத்தை அமர்ந்திருக்கும் அத்தனை பேர் மனத்திலும் உருவாக்கிவிட்டது என்றால் இதை விட உயர்ந்த விலை மதிப்பற்ற பரிசை நீங்கள் வழங்கி இருக்கவே முடியாது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு பரிசு. ஈஸ்வரி அவர்கள் இங்கே 3 நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு நாவல், 2 கவிதை தொகுப்புகள். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு தலைமையேற்று மற்றவர்களையெல்லாம் நேர்மறையான சிந்தனை உள்ளவர்கள் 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 என்று வாழ்த்தி நேர்மறையான சிந்தனைக்கே ஒரு வடிவமாக இருக்கிறவர் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவர் வந்து ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், ஏதோ இந்த மேடைக்காக அல்ல, நான் சென்னைக்கு வந்த பிறகு முதன் முதலாக கவிதை உறவு நடத்திய கவிதை இரவுகளில் தான் கவிதை வாசிக்க ஆரம்பித்தேன். 86களில் நான் சொல்லுகிறேன். அங்கே எல்எல்ஏ பில்டிங்கில் சின்ன அறையில் நடக்கிற போது அங்கே தான் கவிதை வாசிக்க தொடங்கினேன். அப்போ அன்றிலிருந்து அவருடைய செயல்பாடுகள் என்னை போன்ற இளைஞர்களை அவர் அப்போவே வந்து ஊக்குவிக்கிற அந்த உற்சாகமூட்டுகிற அந்த பண்பு மிக்கவர். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒருவரை பாராட்டுவது என்பது முன்னோடி படைப்பாளிகளுக்கு மிக முக்கியமான பண்பாக இருக்க வேண்டும். அவர் இந்த ஈஸ்வரி அவர்களுடைய இந்த முதல் நூல் வெளியீட்டு விழாவிலே பங்கு கொண்டு அவரை வாழ்த்துவது என்பது ஆகச்சிறந்த ஒரு வாய்ப்பென்று நான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். அதை போலவே நண்பர் கோவில் எலின் அவர்கள், மூத்த பத்திரிகையாளர் மூத்த பத்திரிகையாளர்னு ஒன்று அவர்கிட்ட கேட்டேன், என்ன இங்கே மூத்த பத்திரிகையாளர்னு சொல்கிறாங்களே உங்களை அப்படின்னா. அது சொல்ல ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, ஏதாவது ஒன்று சொல்லணும்ல சொல்கிறாங்களே. அவரே வந்து இளைஞராக அப்படி இருக்கிறாரு, அவரை போய் மூத்த பத்திரிகையாளர் மூத்த பத்திரிகையாளர். மிக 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 அவர் ஆற்றிக்கொண்டிருக்கிற பணியில் இந்த மாலை பொழுதை அவர் வழங்கி இங்கே வந்திருப்பது என்பது அத்தனை மகிழ்வாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் 10ஆம் தேதி எனக்கு நிகழ்வு இதுவரை இல்லை என்று சொன்னவர் அதற்கு பின் வராமல் போனதுதான் இவருடைய நல்வாய்ப்பு என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் அவருடைய பணிச்சூழல் அரசு சார்ந்த துறையிலே அரசு சார்ந்த ஒரு குழுவிலே இருக்கிற போது எந்த தருணத்திலும் அவருக்கான பணிகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அவரும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிறார். மற்றபடி இலக்கிய ஆளுமைகள் எல்லாம் ஒருத்தர் கேட்டார், அதை இங்கே சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன், என்ன ஏறக்குறைய வட சென்னை ஆட்களாக நிறைய வந்துட்டு இருக்கீங்க. அப்போ தான் நானே கவனித்தேன். நண்பர் ஒருத்தர் கேட்டார், என்ன முழுக்க முழுக்க வட சென்னை ஆட்களாக வந்து அழைப்பில் பார்த்தா வட சென்னை ஆட்களாக. நிச்சயமாக அவர் வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை என்றெல்லாம் எண்ணி இருக்க மாட்டார். அவர் வந்து அவருக்கான அந்த சூழ்நிலைக்கு அவர் வந்து வடிவமைத்திருப்பார். என்ற போதிலும் அது உண்மையா பொய்யா என்பதை காட்டிலும் எங்களுக்கு கொஞ்சம் பெருமை தானே. வடசென்னைக்காரர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சியில் எத்தனை பேர் கலந்து கொள்கிறார். அதற்காக கூட ஈஸ்வரி அவர்களை நான் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். 3 நூல் வெளியீட்டு விழாவில் வந்துட்டு உள்ளபடியே அவர்கள் வந்து கவிதை நூலை எனக்கு கொடுத்திருக்கலாம். கவிதை நூலை கொடுத்திருந்தால், ஏன்னா கவிதை என்பது நான் வழக்கமாக மேடைக்கு மேடை சொல்வதுதான், கவிதை என்பது எனக்கு இரவு உணவு. 2 இட்லி சாப்பிடாம கூட படுத்துருவேன், ஒரு 4 கவிதை படிக்காமல் நான் தூங்க மாட்டேன். கவிதை என்பதை தொடர்ந்து வாசித்து கொண்டிருக்கிற அந்த ஆர்வம் மிக்கவன். நாவல்களை வாசிப்பது, சிறுகதை நூல்களை வாசிப்பது என்பது இந்த சௌமா இலக்கிய விருது அது மாதிரி போட்டிக்கு வருகிற போது வாசிப்பது தானே தவிர, கவிதையை தாண்டி பெருமளவிலே என் சுய ஆர்வத்திலே அதிகமாக அந்த பக்கம் நான் வாசகனாக கூட செல்வதில்லை. ஆனால் இந்த மிளிர்ந்த நாவலை நான் வந்து இவர் மிளிர்ந்த நாவலை பேச சொன்னார். அவர் என்ன திட்டத்தில் அதை பேச சொன்னார், ஒருவேளை பரீட்சை வைக்கலாம் என்று நினைத்தாரா என்னவோ தெரியல. மிளிர்ந்த நாவலை குறித்து என்னை பேசுவதற்காக எனக்கு அந்த புத்தகத்தை அனுப்பியிருந்தார். அதாவது இந்த நாவல் என்பது பல்வேறு விதமான வகைமைகளில் இருக்கிறது. நாவல் வந்து ஒரு புதினம் என்று சொன்னால் ஏராளமான வடிவங்கள் இருக்கிறது. வரலாற்று புதினம் என்று சொல்லுகிறோம், சமூக புதினம் என்று சொல்லுகிறோம், குடும்பம் சார்ந்த கதைகளை சொல்லுகிறோம், காதல் புதினம் என்று சொல்லுகிறோம், அறிவியல் புதினம், நிறைய வகைமைகள் இருக்கிறது. அந்த வகைமைகளிலும் அந்த கட்டமைப்பு இருக்குல்ல, அதுவும் பல விதமாக இருக்குது. லீனியராக எழுதுகிற அமைப்பு இருக்கிறது, காட்சியை வந்து தொடர்ந்து சொல்லுகிற அந்த அமைப்பிலே நான் லீனியராக எழுதுகிற ஒரு வடிவம் இருக்கிறது, இப்படி அதிலும் இருக்கிறது.
சுயமாக பேசுகிற ஒரு கதாபாத்திரம் அந்த கதையை சொல்லுகிற விதமாக நிறைய பேர் எழுதியிருக்கிறார்கள். இவர் மிளிர்ந்தா என்கிற அந்த கதாபாத்திரம்தான் அந்த கதாநாயகி. அவர்கள் கதையை சொல்லுவதாகத்தான் இந்த புதினத்தை கட்டமைத்திருக்கிறார்கள். ஆனால் கதையை சொல்லுகிற போது வாழ்வில் நடக்கிற தொடர் நிகழ்ச்சியாக அந்த கதையை அவர் சொல்லலை. ஒரு ஒரு அத்தியாயத்தை பார்க்கிற போது ஒரு நான் லீனியர் வடிவமாக இருக்கு, முன்னும் பின்னுமாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த மிளிர்ந்தா நாவலை அத்தியாயங்களாக பிரித்தால் ஒரு 15 சிறுகதைகளாக என்னால் மாற்றிவிட முடியும். 15 சிறுகதைகளாக, தனித்தனி சிறுகதைகளாக என்னால் வாசித்து விட முடியும். அப்ப இது ஒரு ஒரு புது பேட்டர்னாக, புது வடிவமாக இவர் முயற்சி செய்து பார்த்திருக்கிறார். இப்ப நான் லீனியராக கதைகள் தனித்தனி விஷயங்களை பேசுகிற போது அப்ப 10-15 சிறுகதைகளாக என்னால் மாற்றிவிட முடியும் என்றால் அது எப்படி நாவலாக உருவாகிறது என்கிற இடத்திற்கு நாம் வருகிறோம். இப்ப மலர்கள் தனித்தனியாக இருக்கிற மலர்களை ஈஸ்வரி அவர்கள்தான் ஒரு நாராக கோர்த்து மிளிர்ந்தாய் என்கிற மாலையை உருவாக்கி தந்திருக்கிறார். அதுதான் இதை வாசிக்கிற போது எனக்கு இந்த கட்டமைப்பை பற்றி எனக்கு உருவான ஒரு கருத்தாக பார்க்கிறேன். இன்னொன்று, இந்த கதை சொல்லுகிற விதம் இருக்குல்ல, ஒரு சில கதாசிரியர்கள் அந்த ஆத்தர் நேரேஷனில் வந்து நம்மளை சாகடிச்சிடுற இதெல்லாம் இருக்குது. என்னெல்லாம் அவனுக்கு தெரியுமோ, என்னெல்லாம் நம்மள்கிட்ட சொல்லணுமோ, கேரக்டர் பேசுறதா மாத்திரம் இல்லை, இவங்களே வந்து நிறைய பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இந்த நாவலை வாசிக்கிற போது இவர் நிமோஷினி அவர்கள் ரொம்ப அழகாக வந்து அந்த அணிந்துரையில் சொல்லியிருப்பார், மிளிர்ந்தா என்பதற்கு மிருதுலான்னு கூட பேர் வச்சிருக்கலாம், அவ்வளவு மிருதா இருக்குது அந்த எழுத்தும் சொல்லும் அந்த நிகழ்வுகளும்னு. அப்போ இவங்க அந்த எழுதியிருக்கிற அந்த நடை இருக்குல்ல, அது வந்து மிளிர்ந்தா என் அருகில் அமர்ந்து கதை சொல்லுகிற அந்த உணர்வை, நான் புத்தகத்தை வாசிக்கிற உணர்வு இல்லாமல் மிளிர்ந்தா என் இடத்திலே அமர்ந்து கதை சொல்லுகிற அந்த மன உணர்வை இந்த புத்தகம் எனக்கு தருகிறது. அது வந்து ஒரு எழுத்தாளருக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி என்று நான் கருதுகிறேன். ஏன்னா வந்து வாசகன் வந்து மேலதிகமாக ஒரு புனைவின் மீது அல்லது ஒரு கதையின் மீது ஒரு கவிதையின் மீது தன் கருத்தை போர்த்தி அதற்கு ஒரு வடிவம் பெறுவது என்பது இயல்பானதுதான். ஆனால் கதை சொல்லுகிற போதே அந்த கதையை அந்த ஒரு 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 மென்மையான விதத்திலே ஒரு சலிப்பில்லாமல் சுவாரஸ்யமாக சொல்லுவது என்பது மிக மிக முக்கியமான அவருடைய எழுத்து பங்களிப்பாக நான் பார்க்கிறேன். அப்போ இந்த கதையில் சின்ன சின்ன சிறுகதையாக இருப்பதாக சொன்னேன். அதே போல் ஒரு புதினமாக, ஒட்டுமொத்த புதினமாக இதை நாம் கட்டமைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னேன். இப்போ இதில் என்ன மிளிர்ந்தா என்னிடத்தில் என்ன பகிர்ந்து கொண்டிருக்கிறார், அந்த கேரக்டர் என்கிட்ட அந்த நாவலை படித்ததுக்கப்புறம் என்ன பகிர்ந்து கொண்டிருக்கிறார் என்றால், இந்த நாவல்லையே முன்னாடியே போட்டார். அவர்கள் பகிர்ந்து கொண்டிருப்பது வழிகளிலிருந்து மீள்பவள் தன்னம்பிக்கையாய் மிளிர்பவள். ஒரு பெண் வழிகளிலிருந்து மீள்பவள், தன்னம்பிக்கையால் மிளிர்பவள். வழிகளிலிருந்து மீள்பவள் என்றாலே அவர்களுடைய வழிகள் பேசப்பட்டிருக்கின்றன இந்த நாவல்ங்கிறது அதிலிருந்து தெரியும். தன்னம்பிக்கையால் மிளிர்பவள் என்று சொல்லுகிற போது அந்த வழிகளிலிருந்து மீண்டு ஒரு பெண் தன்னம்பிக்கையாய் எப்படி நிமிர்ந்து நிற்கிறாள் என்பதைத்தான் மிளிர்ந்தா என்னிடத்திலே பகிர்ந்து கொள்கிறார். அப்போ அந்த அந்த வழிகள் எதனால் உருவாகிறது, இந்த நாவலில் மிளிர்ந்தா கேரக்டருக்கு அந்த வழிகள் எதனால் உருவாகிறது அப்படின்னு பார்க்குறப்ப 2-3 விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. காதல் குறித்த விஷயங்கள் முக்கியமாக ஒரு பெண்ணுக்கு இந்த சமூகத்திலே ஏற்படுகிற புறக்கணிப்பு. புறக்கணிப்பு என்பது மிக மோசமானது. துரோகத்தை விட மோசமானது புறக்கணிப்பு. துரோகத்தை கூட ஒரு கட்டத்திலே நான் வேறறுத்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த புறக்கணிப்பை கேட்கவும் முடியாது, அதை எதிர்கொள்ளவும் முடியாது என்கிற மிக மோசமான உணர்வு, மன உளைச்சலை உருவாக்குவது புறக்கணிப்பு என்பது. காதல் ஒரு பங்காக பேசப்படுகிறது, புறக்கணிப்பு ஒரு விஷயமாக பேசப்படுகிறது. இப்படி ஒரு பெண்ணுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இந்த சமூகத்திலே உருவாகிறது என்பதை வைத்துத்தான், அப்புறம் வாழ்விலே ஏற்படுகிற, லௌகீக வாழ்விலே ஏற்படுகிற, ஒரு கணவனுக்கு ஏற்படுகிற துயர், அதை எப்படி ஒரு பெண் எதிர்கொள்ள முடிகிறது. அப்புறம் இந்த மருத்துவமனை சார்ந்த இடங்களிலே ஒரு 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 நோயாளியாக படுகிற துன்பத்தை ஒரு பெண்ணாக எப்படி எதிர்கொள்கிறார். நோயாளி என்பது ஒரு பொதுத்தன்மையிலே பார்ப்பது என்பதை விட ஒரு பெண்ணாக சமூக சூழலிலே எப்படி, இப்படியான பல செய்திகளை பேசுகிறது. இப்போ காதல் என்கிற போது எல்லா நிகழ்ச்சிகளையும் நாம் மேடையிலே சொல்லிவிட முடியாது. ஏன்னா காதல் என்கிற போது ஒரு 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 காதல், ஒரு முதல் காதலை நாம் வந்து தொடங்கலாம். இவர் வந்து அந்த மிளிர்ந்தா கேரக்டர் என்ன தன்னை பற்றி சொல்லுகிறார் என்றால், அவர் வந்து ஒரு கட்டமைப்பான, எந்த விதத்திலும் அவ்வளவு எளிதாக ஆண்களிடத்திலே பழகிவிடக்கூடிய குணாதிசயம் இருப்பவர் அல்ல. அதற்காக இவருக்கு அந்த குணம் இருந்தால் ஆண்கள் அப்படி இருந்து விட மாட்டார்கள் தானே, அதுதானே இயல்பானது. கௌதம் என்கிற அந்த ஒரு கதாபாத்திரத்தில் அந்த முதல் காதலை நம்ம பார்க்கலாம். அந்த மிளிர்ந்தா இருக்கிற பகுதியிலே நண்பர்கள் 2 பேர் வந்து குடி வருகிறார்கள். அதிலே கௌதம் என்கிற ஒரு கேரக்டர் இயல்பாக பார்க்கும்போது பேசுகிற அந்த பழக்கம், அந்த காதலை இவர் காதல் குறித்து எழுதுகிற போது மிகவும் கட்டுப்பாடுடைய சொற்களை பயன்படுத்துகிறார். சும்மா காதல் என்பதற்காக அவர் வந்து நம்மால் எழுதிவிட முடியும் என்பதற்காக எழுதலை, ரொம்ப கட்டுப்பாடாக ஒரு காதல். ஏன் சொல்கிறேன்னா, இந்த கௌதமுக்கும் இவருக்கும் அந்த காதல் உருவாகுதில்லை. முதலில் அவர் கேட்கிறார், கௌதம் முற்றிலும் மறுக்கிறார் இவர், அந்த மாதிரியெல்லாம் நான் இல்லை அப்படின்னு மறுக்கிறார். மீண்டும் அவர் இது பண்ணுறாரு. சரி, இப்போ இல்லைனாக்கா உனக்கு இதெல்லாம் எப்போ 18 வயசு கூட வரல மிளிர்ந்தாவுக்கு. அதற்கு 18 வயது வந்ததற்கு பின்னால் நம்ம இது பண்ணலான்னு 18 வயது பின் வந்ததற்கு பின்னால் அப்பாவிடத்தில், மிளிர்ந்தாவின் அப்பாவிடத்தில் வந்து வீட்டிலேயே வந்து பெண் கேட்கிறார். அவர் பெண் கேட்கிற போது அவங்க அப்பா வந்து அதற்கு கடுமையான எதிர்ப்பு. இப்போ அந்த எதிர்ப்புக்கு அடுத்து வருவோம். இப்போ ஒரு காதல் கௌதம் வந்து முடியாதுன்னு கேட்கிறப்ப இவர் முடியாதுன்னு சொன்னார் இல்லையா, ஒரு கட்டத்தில் அது காதலாக எப்படி மலர்ந்ததுன்னு ஒரு 4-5 பக்கம் இருக்கிற அந்த விஷயங்களை படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன். மாறிடுச்சு. ஒரு நட்பு என்பது, ஒரு பிரியம் என்பது காதலாக மாறிவிட்டது. இப்போ ஒரு மொட்டு இருக்குது செடியில், காலையில் ஒரு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னு வைங்களேன், மொட்டாக இருக்கும். இப்படி போய் டீ சாப்பிட்டு வந்துட்டு பார்க்குறப்ப மலர்ந்துருக்கும். ஆனால் 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் உட்காந்தே பார்த்துக்கிருந்தீங்கன்னா பூ மலர்றது நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது, பூ விரியறதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அது வந்து அது சாத்தியம் இல்லை. சூரியோதயத்தை பார்க்குறேன்னு சொல்லுவோம், கன்னியாகுமரியில் போய் நிற்போம், அப்படியே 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 அப்படின்னு ஏறுமே தவிர சூரியன் அப்படியே ஏந்து நகர்ந்து போகிறது நமக்கு தெரியாது. மேகம் இருந்தால் நமக்கு தெரியும். எனவே இயற்கையான அந்த விஷயங்களை அந்தந்த காலம்தான் தீர்மானிக்குமே தவிர உட்காந்து நானும் பிரட்டி பார்த்து எந்த இடத்துல, ஆனால் சொல்வதற்கு எளிதாக இருக்கும். முதல் முதலிலே நீ வந்து அந்த இடத்தில் பார்த்து அந்த வார்த்தை தான் எனக்கு காதலை உருவாக்கியது. இதெல்லாம் நம் கற்பிதங்கள். ஒரு நட்பு, ஒரு அன்பு காதலாக மாறுகிற தருணம் என்பதை எந்த காதலர்களும் கண்டுபிடிக்க முடியாது. அதை தான் இவர் வந்து மிக அழகாக அந்த இடத்துல போகிறாரு. அப்பா கிட்ட வந்து கேட்குறாரு. அப்பாட்ட கேட்குறப்ப அப்பா கடுமையான எதிர்ப்பு. எதிர்ப்பு தெரிவித்தோடனே, ஏன்னா இந்த அப்பாக்களுக்கு என்ன சிக்கல்னா, ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, அந்தஸ்து, மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அதுக்காக மறுப்பாங்க. ஏன்னா தன்னுடைய மகளுக்கு நல்ல மாதிரியான மாப்பிள்ளை பெற்றுத்தரணும்னு. இதெல்லாம் விட ஒரு முக்கியமான உளவியல் சிக்கல் இருக்குது. அந்த உளவியல் சிக்கல் என்னென்னா, நேற்று வரைக்கும் குழந்தையாக வளர்த்த நம் பிள்ளை இன்னும் ஒரு ஆம்பளை பிள்ளையோட நமக்கு தெரியாமல் பேசிட்டு இந்த லெவலுக்கு வந்துட்டாளே, அப்போ இவன் நான் பெத்த பிள்ளையா? இந்த உளவியல் சிக்கல் தான் அடிப்படை. இந்த உளவியல் சிக்கல் ஏன்னா வந்து இந்த உளவியல் சிக்கலை ஒரு காரணமாக சொன்னால் அதை நிவர்த்தி பண்ணுவது என்பது ரொம்ப எளிது. ரெண்டு பேரும் உட்காந்து என்ன மனுஷன் நீ அந்த வயசெல்லாம் கடந்து தானே வந்தேன்னு சொல்லிடுவான். இந்த உளவியல் சிக்கல், நம்ம பொண்ணு நமக்கு தெரியாமல் ஒரு ஆம்பளையோட பழகிட்டு இருக்காளே, அப்போ நம்மளை எவ்வளவுக்கு எவ்வளவு மோசமாக நம்மளை வந்து இது பண்ணிட்டான். இந்த உளவியல் சிக்கல் காரணமாக மற்ற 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 காரணங்களை எல்லாம் மிளிர்ந்தாவின் அப்பாவும் அதே தான் செய்கிறார். அதாவது என்ன, காதல் என்பது காதல் செய்யாத மனிதர், காதல் உணர்வு இல்லாத மனிதர்களும் இருக்க மாட்டாங்க, காதல் கவிதை எழுதாத கவிஞர்களும் இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறேன். அடுத்து என்ன பண்ணுவாங்க இந்த பேரண்ட்ஸ்னால், இதை இப்படியே விட்டா சரி வராது, என்ன பண்ணலாம், அமெரிக்க மாப்பிள்ளை கண்டுபிடிப்பான். வர்ற புதன்கிழமை எங்கள் அண்ணன், எங்கள் அக்கா பையன் அமெரிக்காவில் இருக்க தெரியுமே, நீ உனக்கு தான் தெரியுமில்ல, போனால அந்த வாரமே வருவான் அவனும் அமெரிக்காவிலேருந்து வந்து அவனுக்கு ஒன்று கல்யாணம், அவன் ஓகே சொல்லிட்டான்னு. நல்ல வேளை மிளிர்ந்தாப்பா அமெரிக்கா மாப்பிள்ளை பிடிக்கல, லோக்கல்லே பிடிச்சிருக்காரு. லோக்கல்லே பிடிச்ச அவங்கள வர சொல்லி எவ்வளவோ மிளிர்ந்தா கேட்கிறார்கள். மிளிர்ந்தா வந்து எவ்வளவோ வந்து நான் படிக்கிறேன், எனக்கு வேண்டாம், நான் இனி அவர்கிட்ட பேசலை வைக்கல, என்னென்னமோ பண்ணுறேன் நான், இதுக்காக நீங்கள் இப்படி பண்ணணுங்க எல்லாம் வா, இதுக்கு எங்கள் மைசூர் தள்ளிட்டு போயிட்டு அங்கே வைக்கிறப்ப சித்தப்பா வீட்டில் வச்சு கல்யாணம் பண்ணுறதுக்கு பண்ணுறாங்க அந்த காட்சி. இங்கே முக்கியமாக இந்த கேரக்டருடைய சிறப்பை நான் சொல்கிறதுக்கு காரணம், இதெல்லாம் ஒரு கதை. அங்கே சித்தப்பாவிடத்தில் சித்தப்பா வந்து என்ன சொல்கிறாரு, என்னப்பா ரொம்ப சின்ன பிள்ளை, அந்த பிள்ளைக்கு இப்படி பண்ணுறியே அப்படின்னு அவர் அண்ணனிடம் சொல்ல, அப்போ தான் அண்ணனுக்கு கொஞ்சம் மனசில் பட்டு சரி கல்யாணத்தை நிறுத்திடுவோம், வேண்டாம் என்று அப்பா ஒப்புக்கொள்கிறார். அப்போது பாருங்கள் மிளிர்ந்தாவோட கேரக்டரைசேஷன் அங்கே தான் நிற்கிது. எந்த மிளிர்ந்தா இந்த திருமணம் வேண்டாம் வேண்டாம் என்று வீட்டிலே அரற்றி ஆர்ப்பாட்டம் பண்ணி அழுது அதற்கு பின் மைசூருக்கு அழைத்து செல்லப்பட்டாரோ அந்த மிளிர்ந்தா கல்யாணம் நிறுத்தக்கூடாது, நிச்சயம் கல்யாணம் செஞ்சு தான் தீருவேன். அதற்கு மிளிர்ந்தா சொல்லுகிற காரணம் மிக அற்புதமானது. தன் வாழ்வை விட மனிதத்துவம் மிகுந்தது. ஒருவரை திருமணம் செய்து கொள்வதாக அல்லது திருமணம் செய்து வைப்பதாக அழைத்து வந்து அவரை நம்முடைய காரணங்களுக்காக திருமணத்தை நிறுத்துவது என்பது எவ்வளவு பெரிய அவமானத்தை அவருக்கு தருவது.
என் வாழ்க்கை இப்படி இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் நான் சொல்லும்போது கேட்கவில்லை. இப்போ என்னென்னா ஒரு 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 இது ஒரு தனி சிறுகதை தானே, இது ஒரு தனி எபிசோடு. இது ஒரு வாழ்விலே ஒரு பெண்ணுக்கு எத்தனை இந்த எல்லையிலேருந்து அந்த எல்லைக்கு மனசு மாறுது, செயல்பாடு மாறுது, இந்த சமூகம் கொடுக்குற அந்த வழி இருக்குல்ல. இது ஒரு காதலில் ஒரு எபிசோடு. இன்னொரு எபிசோடு ரொம்ப பாசிட்டிவாக ஒரு ஒரு அழகாக, ரொம்ப அழகாக ஆண்களை வர்ணிக்கிறார். படிக்க படிக்க மிளிர்ந்தா சொல்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா ஒரு வேளை நம்மளாம் அப்படி இருந்திருந்தால் நம்மளை கூட அப்படியெல்லாம் சொல்லியிருப்பாங்களோன்னு நினச்சிப்பேன் அதை படிக்கிறப்ப. ஏன்னா இவங்க சொல்கிற கரெக்ட் நமக்கு ஒன்றுமே வரலையே. இவங்க வந்து அப்படி கராப்பு வச்சுருக்கான், அப்படி சேவந்துருக்கிறான், மீசில் சார் ஒன்று நாங்கள் அண்ணாவில் போய் ஒன்று இது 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 நாம அதுதானே. ஏன்டா இதெல்லாம் இவ்வளோ அழகாக இங்கே இருக்குது மேட்ரு, நம்மகிட்ட ஒருத்தர் யாரும் சொன்னது இல்லையே அப்படின்னா அந்த வர்ணனை கிட்ட கூட இல்லை நம்ம அது அந்த அந்த இது இதுலேயே இல்லை, அந்த லைன்லேயே. ஸோ ரொம்ப அழகாக, அதாவது ஒரு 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 இல்லை இல்லை எழுத்து என்பது இப்போ அடுத்து ஒரு காதலை பற்றி சொல்லுகிறார். காதல்னா வந்து சும்மா ஊர் சுற்றுற காதலை பற்றி இவர் பேசலைங்க. இவர் வந்து அந்த உணர்வு தான், மனம் சார்ந்து தான் அவர் முழுக்க முழுக்க அன்பு சார்ந்து மனம் சார்ந்து பரஸ்பரம் பகிர்ந்து கொள்ளுகிற அந்த பாசம், இதைத்தான் அவர் வந்து காதல் என்கிற இடத்துல நகர்த்துவதற்காக நகர்த்துறாரு. ஏனென்றால் பொதுவாக அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் மிளிர்ந்தா இருக்கிறார். எப்படின்னா, மிளிர்ந்தா ஆண்களிடத்திலே காட்டுகிற காதலை விட மிளிர்ந்தாவிடத்திலே ஆண்கள் அதிகம் காதல் காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் அது ரொம்ப எச்சரிக்கையான விஷயம் இல்லை. அது எப்பவுமே கதை சொல்லுகிற போது ஒரு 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 முக்கியமான கவிஞரோட ஒரு கவிதை, அந்த கவிதையில் கேட்டேன் நான், ஒரு அந்த விமர்சன கூட்டத்தில் பேசினேன். அப்போ அப்போது மின்சாரம் தடைபட்டு இருட்டான போதுதான் அந்த முதல் முத்தத்தை எனக்கு தந்தாய் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. இப்போ கடுமையாக பெரிய பெரிய முரட்டுத்தனமான சமூக இதெல்லாம் எழுதுகிறாங்க அவங்க. அப்போ நான் கேட்டேன் அந்த விமர்சன கூட்டத்தில், அந்த மின்சாரம் அணைந்து இருட்டான போது அப்போது தான் அந்த முதல் முத்தத்தை நான் தந்தேன்னு எழுதக்கூடாதா நீங்கள்? ஏன் தந்த முத்தம் உங்களுக்கு உடன்பாடாக இருக்கிறது, அந்த முத்தத்தை நீங்கள் தருவதற்காக எழுதுவதற்கு உங்களுக்கு தடை இருக்கிறது. அப்போ இது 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 வந்து இப்போ பார்க்கிற போது ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், உலகத்தில் ஒற்றை காதல் என்பது அல்ல. அது அது வந்து அப்படியெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. ஆனால் ஒற்றை காதல் மட்டும்தான் உறுதிப்பட வேண்டும் என்பதில் நான் ரொம்ப கவனமாக இருக்கிறேன். நான் இதே மேடையில் அதையும் நான் சொல்லிடுறேன். அப்போ மற்ற காதல்கள் மதிக்கப்படாமல் போய்விடணுமா? மதிக்கப்படணும். மனசுல இருந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அந்த மதிப்பை என்ன லிமிட்டு என்ன ஏதுங்கிறதோட இருக்கணும். இப்போ இவருடைய காதல் என்பது ஏனென்றால் காதல் உணர்வு என்பது, காதல்ங்கிறது அந்த சொல்லை காட்டிலும் காதல் மனம் என்பது வாழ்க்கை நெடுக்க நட்சத்திரங்காக மின்னிக்கிட்டே தான் இருக்கும். அப்பப்போ மின்னிக்கிட்டே தான் இருக்கும். மின்னிடும் போய்ட்டு அப்படி இங்கிட்டு திரும்பி போயிட வேண்டியது தான் நம்ம. ஏனென்றால் அந்த காதலை தொடர முடியாது. அதனால் இவர் சொல்லுகிற அந்த காதல் என்பது இந்த புதினத்தில் பல்வேறு இடங்களில் மிக அற்புதமாக ஒரு காதலை மிளிர்ந்தா என்கிற அந்த கதாபாத்திரத்தின் வாயிலாக எழுதியிருக்கிற விஷயங்கள் மிக முக்கியமானது. அதற்கு அடுத்து இந்த இந்த புறக்கணிப்பு என்பது இருக்குல்ல, இந்த புறக்கணிப்பும் இந்த மாதிரியாக அன்பு செலுத்துகிற ஆண்கள் செய்வதாகத்தான் சொல்கிறார் அவர். ஆண்கள் வந்து அதுலேயும் ஒரு கேரக்டர் வந்து பணத்தெல்லாம் அந்த மிளிர்ந்தாவிடம் பிடுங்கி கொண்டு திரும்ப தேவைப்படும் போது கேட்கிற போது ஒரு குறுஞ்செய்தி அனுப்புவதை கூட தவிர்த்து விட்டு எப்படி வந்து எஸ் ஆயிடுறான் அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்குல்ல. அப்போ ஒவ்வொரு புறக்கணிப்பும் ஒரு பெண்ணின் மனத்திலே எவ்வளவு பெரிய வலியை உருவாக்குகிறது என்பதை வந்து இது பண்ணுறார். இன்னொரு முக்கியமான இடம் வந்து மருத்துவமனை சார்ந்தது. கணவருக்கு ஒரு விபத்து நேர்கிறது. அப்போது ஒரு கை குழந்தையோடு இருக்கிற மிளிர்ந்தா மருத்துவமனைக்கு ஓடுகிறார். அந்த குழந்தையை வந்து பார்த்து சொல்லிட்டு, அப்போது ஒரு பெண் படுகிற, எந்த துணையும் இல்லாமல் ஒரு பெண் மருத்துவமனையிலே படுகிற இன்னல் என்பது ரொம்ப ரொம்ப அந்த டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் வாசிக்கிற போது உங்களுக்கு அதனுடைய இன்டெப்த் என்ன என்ன ஆழமாக அதை வந்து விளக்கி இருக்கிறார் என்பது உங்களுக்கு விளங்கும். இன்னொரு மருத்துவமனை காட்சியில் கணவருக்கு பல்ஸ் குறைஞ்சி போச்சுன்னு சரியாக கவனிக்காமல் மேட்சூரில் கொண்டு போட்டுடுறானுங்க. இவங்க ஓடி பல்ஸ் ஏதாச்சும் போய் பார்த்தாக்க ஒரு பையன், இவங்க தனி பெண்ணாக ஒன்றும் வந்து சமாளிக்க முடியாத ஒரு சூழலில் ஒரு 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 நட்பு மனம் கொண்ட ஒரு இளைஞன் ஓடி போய் பார்க்குறப்ப அவனால் அந்த பல்ஸ் இருக்கிறத கண்டுபிடித்து ஓடி வந்து அக்கா வந்து உடனடியாக பெரிய மருத்துவமனையில் சேர்க்கணுமே, சேர்க்க முடியுமா என்னன்னாக்க போய் பார்க்குறப்ப பல்ஸ் இருக்குது, அவரை முதல் எடுங்கன்னு சொல்லி காப்பாற்றுகிற தருணம் இருக்குல்ல, அப்போது அந்த இளைஞன் கடவுளாக தெரிகிறார், மிளிர்ந்தாவுக்கு கடவுளாக தெரிகிறார். இவர் சொல்லுகிற அந்த விஷயங்கள் எல்லாம் அந்த மருத்துவர்கள் இவருடைய கணவரை காப்பாற்றுகிற போது, அல்லது மிளிர்ந்தாவுக்கே ஒரு மருத்துவ பிரச்சனை வந்து ஒரு ஒரு ஃபேஷியல் அட்டாக் வந்துடுச்சு. அட்டாக் வந்து ஒரு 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 மாதிரியான சங்கடங்கள் வருகிற போது அப்போது படுகிற துயரம், அந்த ஃபேஷியல் பெராலிசிஸ் ஏன் வந்தது அப்படிங்கிறதுக்கு அந்த ஒர்க்கிங் அசாடஸ் இருக்குல்ல, வேலை செய்கிற இடத்துல இருக்கிற அந்த அசாடஸ், அது குறித்த விவரணைகள், இப்படி பல்வேறு சூழல்கள் குறித்து ஒரு பெண் படுகிற வழியை பற்றியெல்லாம் தொடர்ந்து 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 இவர் எழுதி கொண்டே செல்லுகிறார். ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு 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 இடத்துல வந்து அலுவலகத்திலே பெண்களுக்கு, இன்றைக்கு வந்து அலுவலகத்திலே பெண்களுக்கு தனித்தனி அமைப்புகளை உருவாக்கி, குழுக்களை உருவாக்கி, கண்காணிப்பு குழுக்களை எல்லாம் உருவாக்கி இருக்கிறார்கள். அரசு சார்ந்த அலுவலகங்களில் அதற்கான பாதுகாப்பு ஓரளவுக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது எந்த அளவுக்கு வெற்றிகரமாக இயங்குகிறது என்று எனக்கு தெரியாவிட்டாலும் கூட ஓரளவுக்கு குறைந்தபட்சம் பெண்களுக்கான பாதுகாப்பு குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் தனியார் நிறுவனங்களிலே அது கட்டாயமாக்கப்படவில்லாத சூழ்நிலையில் இதை ஆமாம் ஃபுல்லாக சொல்லக்கூடாது. மிளிர்ந்த நாவலை நீங்கள் வாங்கி வாசிக்க வேண்டும் என்று சொல்லி ஈஸ்வரி அவர்களை வாழ்த்தி வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா மிளிர்ந்தா நாவலில் மூழ்கியிருந்தார். மிகுந்த பெரும் கருத்துக்களை நம்மிடையே பகிர்ந்து கொண்டார். மிளிர்ந்தாவை நம்மிடத்தில் மிளிர செய்து அவள் காதலை நம்மிடத்தில் மலர செய்த ஐயா அவர்களுக்கு நன்றி.